Hi friends, welcome to my channel. நம்ம சேனலில் இன்றைக்கி ரவா லட்டு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஈஸியான மெத்தடில் எப்படி செய்யலான்னு பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போது ஒரு கடாயில் 3 குழிக்கரண்டி அளவுக்கு நெய் எடுத்து அதில் 50 கிராம் முந்திரி போட்டு செவக்க வறுத்து எடுத்துக்கலாம். மீதமுள்ள நெய்யில் 1/2 கிலோ ரவையை விட்டு வறுக்க போகிறோம். கைவிடாமல் நல்லா வறுத்து எடுக்கணும். நம்ம ரவையை வறுக்கும்போது வாயில் போட்டு பார்த்தா வறுத்த அரிசியை நம்ம வாயில் சாப்பிடும்போது எப்படி கடுகடுன்னு இருக்குமோ அந்த அளவுக்கு ரவையை வறுத்து எடுத்தால் அதோட பதம் கரெக்டாக இருக்கும். அப்போ தான் இந்த ரவா லட்டுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இதுதான் ரவா லட்டோட கரெக்டான பதம். மிக்சி ஜாரில் 1/2 கிலோ சீனி எடுத்திருக்கேன். அது கூட ஒரு 12 ஏலக்காய் சேர்த்துக்கலாம். சீனி ஏலக்காயும் நம்ம நல்லா திரித்து எடுத்து ஒரு பாத்திரத்தில் கொட்டிக்கலாம். இப்போ வறுத்து வச்ச ரவையும் ஒரு சுற்று சுற்றி எடுத்துக்கலாம். இப்போது ஒரு கடாயில் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டு ஒரு அரை முறி தேங்காய் துருவி வச்சுருக்கேன். அதை நம்ம நல்லா செவக்க வறுத்து எடுக்க போகிறோம். இந்த அளவுக்கு வறுத்ததும் இப்போ ஏற்கனவே உள்ள பாத்திரத்தில் ரவை தேங்காய் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நம்ம கிளறிக்கலாம். இப்போது சூடான நெய் ஒரு 2-3 ஸ்பூன் ஊற்றிக்கலாம். அதையும் நல்லா கிளறிட்டு ஒரு கரண்டி அளவுக்கு சூடான பால் அதை கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம சேர்க்கணும். தேவையான அளவுக்கு நம்ம லட்டு பிடிக்கிற அளவுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ பால் ஊற்றினா போதும். அதிகமாக ஊற்றிடக்கூடாது. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்ததும் நம்ம பிடிக்கும்போது இந்த அளவுக்கு இப்படி நல்லா வரணும். அது கூட நம்ம வறுத்த முந்திரி ஒன்றை சேர்த்து நல்லா உருண்டையாக பிடிச்சி எடுத்துக்கலாம். நான் ஒரு லட்டுக்கு ஒரு முந்திரி சேர்த்துருக்கேன். நீங்கள் எக்ஸ்ட்ரா வேணுன்னா கூட சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காய் எல்லாம் சேர்த்ததுனால ரொம்ப ருசியாக இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி நம்ம ஒவ்வொரு உருண்டையாக பிடிச்சி எடுத்துக்கலாம்.
இந்த மாதிரி எல்லா உருண்டைகளும் நம்ம எடுத்தாச்சு. இப்போ நம்மளுக்கு ரவா லட்டு ரெடி ஆயிடுச்சு. ஈஸியான snacks, குழந்தைங்களுக்கு ஏற்றது, எல்லோரும் விரும்பி சாப்பிடக்கூடியது. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த டிஷ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.